எனக்கு தெரியாது, அவருடைய போராட்டங்கள் எனக்கு தெரியாது, அவருடைய வேதனை தெரியாது, அவருடைய கண்ணீர் தெரியாது. ஜெபம் பண்ண ஆரம்பித்த உடனே பரிசுத்த ஆவியானவர் அந்த வீட்டில் இறங்கி வந்தார். எனக்கு ஆண்டவர் சொன்னார், பன்னிரண்டு வருஷமான பெரும்பாடு ஸ்திரீ நான் தொட் நான் சுகமாக்குனேன், உன்னையும் நான் சுகமாக்குவேன் சொல்லி கைகளை வைத்து ஜெபித்தோம். அந்நேரமே தேவனுடைய வல்லமை இறங்க ஆரம்பித்தது. அவ்வளவுதான், சுகமடைந்தாள். சுகமடைந்தாள். அந்த இடத்துல தேவனுடைய மகிமை இறங்கி வந்து பார்க்க முடிந்தது. அந்நேரமே சுகம். பேசி கொண்டிருந்தோம். என்னம்மா அவனுக்கு பிரச்சனைன்னு சொல்லும்போது அது சொல்லவே இல்லை.